தவளையும் சுண்டெலியும், rat and frog story. தவளையும் சுண்டெலியும். ஒரு ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிற குட்டையில் தவளையும் சுண்டெலியும் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சுங்க. அதுங்க ரெண்டும் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சுங்க. ஒரு கோடை காலத்தில் அந்த குட்டையில் இருக்கிற தண்ணி வற்றி போச்சு. உடனே அந்த சுண்டெலி பக்கத்தில் வேற குட்டை இருக்கான்னு தேடி பார்த்துச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு அப்பால ஒரு குட்டையை கண்டுபிடிச்சது எலி. தன்னோட நண்பனான தவளையை கூட்டிக்கிட்டு அந்த குட்டைக்கு போச்சு அந்த எலி. குட்டைக்கு போன ரெண்டு நண்பர்களும் திடீர்னு ஒரு சண்டை வந்துருச்சு. யார் இந்த குட்டைக்கு ராஜான்னு ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துச்சு. இந்த குட்டையை கண்டுபிடிச்சதே நான் தான், அதனால நான் தான் இந்த குட்டைக்கு ராஜான்னு சொல்லுச்சு எலி. அதுக்கு தவளை சொல்லுச்சு, நீ வேணா இந்த குட்டையை கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனால் குட்டைக்குள்ளே வாழுற நான் தான் இதுக்கு இனி ராஜா, குட்டை பக்கத்தில் வாழுற நீ ராஜா கிடையாதுன்னு சொல்லுச்சு தவளை. இதை கேட்ட எலிக்கு கோபமாக வந்துச்சு. அது வேகமாக ஓடி போய் தன்னோட இனத்தவர்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துச்சு. தவளையும் தன்னோட கூட இருக்கவங்கள சண்டைக்கு கூட்டிகிட்டு வந்துச்சு. தவளைகளும் எலிகளும் கூட்டமாக சண்டை போட ஆரம்பிச்சுது. இதில் நிறைய எலிகளும் நிறைய தவளைகளும் செத்து போச்சு. இதை மரத்து மேலே இருந்த பார்த்த பருந்து கூட்டம் வேகமாக வந்து செத்து போன எலிகளையும் தவளைகளையும் திங்க ஆரம்பிச்சதுங்க. அடடா, எலிக்கறியும் தவளைக்கறியும் ரொம்ப நல்லா இருக்கேன்னு உயிரோடு இருக்கிற தவளைகளையும் எலிகளையும் பிடிச்சு திங்க ஆரம்பிச்சதுங்க. கடைசியாக எல்லா எலிகளும் எல்லா தவளைகளும் காரணமே இல்லாமல் செத்து போச்சுதுங்க. தேவையில்லாமல் சண்டை போட்டால் தங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அடுத்தவங்களுக்கு கொண்டு போனால் தவளையும் கொண்டு போன தவளையும் எலியும் சேர்ந்து செத்து போச்சுங்க.